kovai பந்தய சாலை பகுதியில் உள்ள மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் மகளிர் சுய உதவி குழுவில் பணம் பெற்று தருவதாக மோசடி செய்த கந்துவட்டி வசூலில் ஈடுபட்ட நபர்கள் மீது kovai மேற்கு மண்டல ஐஜியிடம் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்தனர். kovai மாவட்டம் பொள்ளாச்சி பகுதி வள்ளியம்மா லே அவுட் நேதாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த ரம்யா என்பவர் மகளிர் சுய உதவி குழுவில் பணம் பெற்று தருவதாக கூறி வங்கி காசோலை மற்றும் சில ஆவணங்களை பெற்று பணம் அதிகமாக பெற்றும் குறைவான தொகையை கொடுத்து கந்து வட்டி வசூலில் ஈடுபடும் நபர்கள் மீது kovai பந்தய சாலையில் உள்ள மேற்கு மண்டல ஐஜி அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் புகார் மனு அளித்தனர்.
என் பேர் சாந்தி. நான் குமர் நகர்லேருந்து வரேன். எங்கள் ஊர் பொள்ளாச்சி. நாங்கள் எட்டு பேர் செக்கு கொடுத்துருக்குறோம். கண் இந்த குழுவுன்னு சொல்லி வாங்கி குழுவை கட்டி முடிச்சு இருபத்தஞ்சாயிரரூவா லோன் கொடுத்தா, லோன் கொடுத்ததுல நாற்பது வாரம் சொல்லி கொடுத்தா லோனை கொடுத்துட்டா, கட்டி முடிச்சுட்டா. ஆனால் செக்கும் ப்ரோ நோட்டு கொடுக்க மாட்டேங்கிறா. வாரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மேலே கட்டுனாலும் நாங்கள் இப்போ கொடுத்துருக்கிறது முந்நூற்றி அறுபது பேர்த்துக்கு கொடுத்துருக்குறேன்னு எங்களுக்கு தகவல் வந்திருக்குது. இனி அதுக்கப்புறம் தெரியல என்னன்னு. இப்போ எங்களுக்கு தேவை வந்து செக்கும் ப்ரோ நோட்டும் வேணும்னு சொல்லி நாங்கள் இத்தனை பேர் இங்கே வந்திருக்கிறோம்.
நீங்க கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க?
நாங்கள் கேட்டதுக்கு இனி எச்சா பணம் கேட்குறாங்க.
இப்போ ஒரு சில பேர் பணம் தர்றாங்கன்னு உடனே போய் எல்லாருமே சேர்ந்துறீங்களா? மொத்தம் எவ்வளோ பேர் சேர்ந்துருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் இருபது பேர். நாங்கள் இங்கே இருபது பேர் இருக்கிறோங்க சார்.
சரி.
முந்நூற்றி அறுபது பேர்த்துக்கு எங்களோட இதை போட்டு கொடுத்துருக்கா. எட்டு செக்கை வச்சு முந்நூற்றி அறுபது பேர்த்துக்கு லோன் போட்டு கொடுத்துருக்காரா. லோன் மூலியம் கொடுத்தாளா வட்டி வரவு சொல்ல கொடுத்தாளா நீ அவளுக்கு தான் தெரியும். இப்போ எங்களோட செக்கும் ப்ரோ நோட்டும் வேணும்னு சொல்லி நாங்கள் இத்தனை பேரும் திருப்பி வாங்கி தர சொல்லி நாங்கள் இத்தனை பேர் இங்கே வந்திருக்கிறோம்.
யார் போட்டது?
சரி.